தமிழ் தேசிய பேரியக்கம் தலைவர் பெ. மணியரசனை சந்தித்தார் சமூக ஆர்வலர் ரா. பிரனேஷ் இன்பென்ட் ராஜ். தஞ்சாவூர் தமிழ் தேசிய பேரியக்க தலைவரும் கட்சியின் கொள்கை இதழான தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டம் இதழின் ஆசிரியரும் மற்றும் தஞ்சை பெரிய கோயில் உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளருமான பெ. மணியரசன் அலுவலகத்திற்கு சமூக ஆர்வலர் பாரத சிற்பி முனைவர் ரா. பிரனேஷ் இன்பென்ட் ராஜ் சென்றார். அப்போது மரியாதை நிமித்தமாக சந்தித்து சமூக பணிகளை குறித்தும் எதிர்கால சமூக பணி அரசியல் பற்றிய சில சந்தேகங்களை பற்றி உரையாடிய போது சில ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் எடுத்துரைத்து என்னிடம் கூறினார்.
நேரமானது அந்த சந்திப்பு இருந்தது என்பதனை இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவரும் அந்த தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய இதழ் வந்து தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டம் என்ற இதழினுடைய ஆசிரியரும் பல நூல்களை எழுதியிருக்கின்ற எழுத்தாளரும் கூட அவர் நம் தஞ்சாவூர் பெரிய கோயில் மீட்பு பணிக்குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளருமான திரு ஐயா மதிப்பிற்குரிய ஐயா திரு பெ.
இது தொடர்பாக பாரத சிற்பி முனைவர் ரா. பிரனேஷ் இன்பென்ட் ராஜ் கூறியதாவது: தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் எழுத்தாளர் பெ. மணியரசன் ஐயாவை இன்று அவருடைய அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம். அன்போடு வரவேற்று சமூக பணி, அரசியல், கலை என பல்வேறு துறைகள் சார்ந்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட பெ. மணியரசன் ஐயாவுக்கு என் அன்பும் நன்றியும் என கூறினார்.
மணியரசன் ஐயா அவர்களை சந்தித்தேன். இந்த சந்திப்பானது என்னுடைய சமூக பணிகளை அவரிடம் இந்த மாதிரியான சமூகத்திற்காக நான் உழைத்து கொண்டிருக்கின்றேன் என்றும் அவரும் ஒரு சில அறிவுரைகளை என்னிடம் கூறினார். நானும் அவரிடம் என்னுடைய அரசியலிலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கூறினேன். அதையும் அவர் வாழ்த்தினார், என்னை முழுமையாக வாழ்த்தினார். இது ஒரு சமூக ஆர்வலரான ஒரு சமூகத்திற்கான ஒரு சந்திப்பு, இது அரசியல் சந்திப்பு அல்ல, எந்த விதமான ஒரு அரசியல் உள்நோக்கத்துடன் இருக்கின்ற சந்திப்பு அல்ல என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு அவரிடம் நான் ஆசீர் பெற்றிருக்கின்றேன் என்பதனை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம்.